இப்பயே ஒரு மெய்டு இருந்ததுன்னா நீங்களும் ரெஸ்ட் எடுங்க, நானும் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஃபாரின்ல எல்லாம் அவங்க வேலையை அவங்க தானே பாத்துக்கிறாங்க. எவ்வளவு பணக்காரங்களா இருந்தாலும் ஜப்பான்லயோ அமெரிக்காலயோ அவங்க வேலையை அவங்க தானே பாத்துக்கிறாங்க. நமக்கு ஏன் இந்த ஒரு சபிஸ்டிகேஷன் தேவைப்படுது?
இதே ஒரு சர்வெண்ட் இருந்ததுன்னா நான் கொஸ்டின் பண்ற இடத்துல இருப்பேன். ஏமா ஒழுங்கா கழுவுங்க கழுவுங்க.
நீங்க என்ன பண்றீங்கன்னா நான் கொஸ்டின் பண்ற இடத்துல இருப்பேன் அப்படிங்கிறார்.
நம்மளால சேலரி அவங்களுக்கு கொடுக்க முடியும்.
அது உங்ககிட்ட காசு இருக்குங்கிறதுக்காண்டி ஒருத்தரை நீ செய்ய வேண்டிய வேலையை வேலை வாங்க கூடாதுங்கிறார்.
சொசைட்டி வச்சிருக்குன்றதுனால நம்மளும் ஒரு ஸ்டேட்டஸ்க்காக வச்சுக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் சார்.
தங்கண்டா நீ. நீங்க எப்ப அதை பிரிச்சீங்க? வேலைக்காரர்கள் வைத்திருப்பவர்கள், வேலைக்காரர்கள் வைத்திருக்காமல் இருப்பவர்கள்.
பசங்களை ஸ்கூல் போய் விடும்போது உங்க வீட்ல சர்வெண்ட் இருக்காங்களா? எங்க வீட்ல இருக்காங்க. நீங்க எவ்வளவு பே பண்றீங்க? நான் எவ்வளவோ.
சும்மா இருங்கங்க, நீங்க பேசுறதே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
இந்த மாதிரி வரும்போது உங்க வீட்ல சர்வெண்ட் இல்லையா ஓ அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வருது.
அன்கம்ஃபர்டபுளா இருக்கா? நம்ம பணக்காரங்க இல்லையா, என்ன இவ்வளவு பெரிய அபார்ட்மெண்ட்ல இருக்கோம்?
இருக்கு, நம்ம கொஞ்சம் அந்த லெவலுக்கு இல்லையோ அப்படின்ற ஒரு.
நீ அப்படி வரியா?
அது எப்படி ஒரு ஸ்டேட்டஸை தீர்மானிக்கும்?
ஜப்பான்ல சொல்றாங்க சார், பாத்ரூம்லாம் கூட அவங்க தான் கழுவாங்களாம் சார். நம்ம யூஸ் பண்ண கழிப்பறை இன்னொருத்தர் கழுவுறதே அவங்க அவமானமா நினைக்கிறாங்க சார்.
நல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
என்னன்னா நீங்க இப்போ நல்லா இருக்கீங்கல்ல, அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
எப்படி கோர்த்து விடுது பாரு.
வேலை வீட்டு வேலை செய்யறது பிசிக்கல் ஆக்டிவிட்டி தான். காலையில மூணு மணிக்கு எழுந்திருப்பாங்க, நைட்டு படுக்கிறது பதினோரு மணி பத்து மணிக்கு தான் படுப்பாங்க.
உங்க மாமியாரு இப்படி எல்லாம் உழைச்சது எதுக்காக நினைக்கிறீங்க?
இல்ல அதான் மூணு பசங்களையும் நல்லபடியா
அந்த பிள்ளைங்க எல்லாம் சௌரியமா இருக்கணும் தானே, அந்த சௌரியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்றான், அவ்வளவுதான். வீட்டு வேலைகள் பார்த்து அம்மா ஆரோக்கியமா இருந்தாங்க இல்ல, அம்மாக்கள் அதிகமான வீட்டு வேலை பார்த்து உடல் நலம் குன்றி போனார்கள். நம்முடைய எல்லா அம்மாவுக்கும் முட்டி பிரச்சனை இருக்கு, நம்முடைய அம்மாக்கள் எல்லாருக்கும் அடிவயிற்றில் பிரச்சனை இருக்குது. அவங்க ரொம்ப ஃபிட்டா இருந்தாங்க, ஏன்னா வீட்டு வேலை பார்த்தாங்க வீட்டு வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்றது ஒரு ஐடியாவே என்னன்னா, நீ வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருன்னு சொல்றதுதான்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கேட்பாங்க சார். சேமியா, இட்லி, தோசை.
அதான்.
ஏன் அந்த பலுவை ஏத்திக்கிறீங்க? பிள்ளைகளுக்கு அதை புரிய வைக்க வேண்டியதானே. அம்மா ஒரு ஆளு தான் இவ்வளவு வேலையும் பண்ணணும், அது கஷ்டம், செய்ய முடியாதுன்னு ஏன் புரிய வைக்க மாட்டேங்கிறீங்க?
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு நீங்களும் கஷ்டப்படுறீங்க, ரைட்டா? அவர் பொருளாதாரத்துக்கு கஷ்டப்படுறாரு, எதுக்குன்னு ஏன் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தா என்ன தப்பு?
அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு.
குடும்பத்துடைய நெருக்கடிய பிள்ளைகள் பக்கமே தெரிஞ்சுக்க விடாம பாக்க ட்ரை பண்ணாது.
சபாஷ்.
இருந்தது. அப்புறம் என்னன்னாங்க, சரி மெய்டு வச்சுக்கலாம்ப்பா அப்படின்னாங்க. கஷ்டமா இருக்கு, இப்படி பாத்திரம் கிடந்துட்டே இருக்கு எல்லாம். இப்ப வச்சதுக்கு அப்புறமா அந்த ஸ்ட்ரெஸ் குறையுமா அப்படின்னு பார்த்தா இல்ல. ஏன் அப்படின்னா பாத்திரம் அவங்க கழுவிடுறாங்க, விளக்கி வச்சிடுறாங்க, எல்லாம் பண்ணிடுறாங்க. இவங்க வருவாங்க ஈவினிங், அந்த பாத்திரம் ஏன் அங்க வச்சிருக்காங்க?
என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா.
தெரியலப்பா, பாக்கல. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஓ, இப்ப மன அமைதி வீட்டினுடைய சிங்க்ல இல்ல, உங்க அடுப்படி சிங்க்ல இல்ல. அப்ப உண்மையிலே அந்த மன அமைதி எங்க இருக்கு?
என்கிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறத விட்டுட்டனாலே பாதி இது சால்வ் ஆயிடும்.
ஏன் குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கீங்க அப்புறம்?
வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அது ஏன் வந்ததுன்னா, இப்ப பாப்பா ஏதாவது லைட்டை தடுமாறி விழுந்துட்டானா கூட ஏன் நீ பார்க்கல அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்கிட்ட தான் வரும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு பாப்பா விஷயத்துல ஃபுல்லாமே என்னையவே ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். சோ அந்த blame நான் அவாய்ட்
யாரு? கணவர் சொல்றேன்.
இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு கரைச்சலும் வரக்கூடாது, அப்ப நான் அதில் அப்பர் ஹேண்ட் எடுத்துறேன்.
ஏங்க அப்படி டென்ஷன் ஆவறீங்க?
நானா ஏத்துக்கல, அவன் கொடுக்குறான் பிரச்சனை, அவன் கொடுக்குறான் பிரச்சனை.
அதெல்லாம் முழுக்க முழுக்க குழந்தை வளர்ப்பு கண்ட்ரோல் அவங்க எடுக்க பாக்குறாங்க.
போதுமா?
ஓகே, வெசல் வாஷிங், அப்புறம் க்ளோத்ஸ்
ஒரு நிமிஷம்.
வெசல் வாஷிங் ஒன்னு.
வெசல் வாஷிங் பண்ணுவாங்க சார். ஆமா,
அப்புறம் க்ளோத்ஸ் ட்ரை பண்ணிட்டு மேல மாடியில போய் காய வச்சுட்டு
துணி காய போடுறது
அதுவும் பண்ணுவாங்க.
அப்புறம்
அப்புறம் ஃப்ளோர் க்ளீன் பண்றது, மாப் போட்டு க்ளீன் பண்றது.
டெய்லி டெய்லி ஃபுல்லா க்ளீனா மாப் போட்டு
பெருக்கி துடைக்கிறது பண்ணிடுவாங்க
டெய்லி. ஓகே.
அப்புறம் வெளிய கிராசரி போயிட்டு என்னென்ன வாங்குறது, பாப்பா கூட்டு போயிட்டு அவளுக்கு என்னென்ன சும்மா காமிச்சிட்டு கூட்டு வரது. டெய்லி நான் பண்றது.
சோ வெளி வேலைகள் எல்லாம் அவர் தான் பாக்குறாரு.
அப்போஸ்
ஆமா, ஆனா அது மட்டும் வர்க் இல்லல்ல சார் வீட்ல.
இல்ல புரியல.
இப்போ வந்து
ஓகே, இதான் நிறைய வேலை பார்த்த மாதிரி இருக்கேம்மா. இன்னும் என்னென்ன வேலை எல்லாம் இருக்கப்பா?
இப்போ இவங்க கிராசரி வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். ஓகே, வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். ஃப்ரிட்ஜ் க்ளீன்
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பண்ணணும், ரூம்ஸை க்ளீன் பண்ணணும், பாத்ரூம் க்ளீன் பண்ணணும். சோ இது மாதிரி நிறைய ஒர்க் இருக்கு.
வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போ.
சாமான் க்ளீன் பண்றதுலாம் ஒர்க் தான், ஓகேவா? ஆனா அதுக்கெல்லாம் எனக்கு இவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா
சேத்துலயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலயும் அடி வாங்கியாச்சு.
என்ன பண்ணுவாங்கன்னா, அதை பண்ணி முடிச்சுட்டு ஏதோ வந்து அச்சீவ் பண்ண மாதிரி அன்னைக்கு டேவே ஃபுல்லா முடிச்ச மாதிரி அப்படியே உட்காந்துருவாங்க.
వదిలిపెట్టను రా, ఒక్కసారి కమిట్ అయితే నా మాట నేనే వినను రా.